ப்ப நல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்ப நல்லவா பொண்ணம் பலத்தவா என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ என்ன அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன இதுவே ஆடி அப்பாதானே அம்பலவான ஆடி அப்பாதானே அம்பலவானே நீ அட கருணையை எது கறிவெனோ நீ அட கருணையை எது எரி வேணோ பூலோக கைலாசமாம் சிதம்பரத்துல பிரசித்தமான இந்த திருநாள் அன்னைக்கு நம்ம இங்க தரிசனம் பண்றோம் ஆனி உத்தரம் ஆனி திருமஞ்சனம் வருஷத்துக்கு ஆறு நாள் ஜாம் ஜாமுன்னு அபிஷேகம் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல இன்றைய தினம் ஆனி திருமஞ்சனம் ஆனி உத்தரம் நல்ல வெட்ட வழி நேரத்துல ஒரு உச்சி நேரத்துல பதஞ்சலிக்கும் வியாகிரபாதருக்கும் நட்டன காட்சியை காண்பிச்சு கொடுத்த பகவான் நமக்கும் பரம அருளை பொழிவார் அப்படிங்கிறது ஐதீகம் அது மாத்திரம் இல்ல மத்தியந்தன முனிவருடைய மகன் உபமன்ய மகாமுனிவர் அழர்ந்து எப்படி சமாதானப்படுத்துறதுன்னே அப்பாவுக்கு தெரியல அப்போ சாட்சாத் சிவபெருமானே ஞானப்பாள ஊற்றார் பார்க்கடலை ஊட்டி அப்படின்னு நாயன்மார்கள்லாம் ரொம்ப அற்புதமாக பாடுகிறார்கள் இப்படி பார்க்கடலையே கடைந்து அந்த குழந்தைக்கு ஊட்டினார் உபமன்ய மகாமுனிவர் அப்படின்னு அற்புதமான பெருமை கொண்ட பூலோக கைலாசம் போட்டக்கூடிய சிதம்பரத்துல அலங்காரம் அதை தவிர்த்து முழுக்க பலாப்பழத்தை சந்நிதிகள் முழுக்க வைத்து அலங்காரம் அப்படின்னு ரொம்ப அதிசிறப்பாக கொண்டாடப்படுகிறது அதே போல பதஞ்சலிக்கும் வியாகரபாதருக்கும் இங்கவா இங்க வந்து உங்களுக்கு தரிசனம் தரேன் காத்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்ல அவர்கள் இயங்குகிறார்கள் வருவாரோ வரம் தருவாரோ என்றன் மனது சஞ்சலி கிடையே ஏது வருவாரோ வரம் தருவாரோ திருவாரூர் தென் புலியூர் திருச்சிற்றம்பலவான குருநாத் கனவு கண்டேன் இருவினை இணை பிணிகளை கருவருத்திடுகிறேன் பயப்படாதே என்று சொல்ல வருவாரோ வரம் தருவாரோ ஓ ஓ ஓ முதல் நாள் ஆரம்பிச்சு எட்டாம் திருநாள் வரைக்கும் கொண்டாட்டம் தான் மூர்த்திகளான விநாயகர் சுப்பிரமணியர் சோமாஸ்கந்தர் சிவானந்த நாயகி சண்டேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளும் வாகனத்தில் வர ஒன்பதாம் நாள்ல பஞ்சமூர்த்திகள் எல்லாரும் ஐந்து தேர்கள் பவனி வந்து நடராஜ பெருமான் திருத்தேர்ல எழுந்தருளி நான்கு ராஜவீதிகள் உலா வந்து ஆயிரங்கால் மண்டபத்துல இன்றைய தினம் தங்க ஆனி உத்தரமான இந்த பத்தாம் நாள் அன்னைக்கு அதிகாலையில ஆனி திருமஞ்சன அபிஷேகம் ரொம்ப சிறப்பா திச்சபையில நடந்தது இப்படி பகல் ஒரு மணிக்கு நடராஜரும் சிவகாம சுந்தரியும் ஆடி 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 அந்த கண்கொள்ள காட்சி நடனம் செய்தபடியே மேடைக்கு எழுந்தருளக்கூடிய காட்சி திருக்காட்சியா இருக்கும் இங்க வந்து தரிசனம் பண்ணனா நம்ம நினைச்சு வர முடியாது இந்த வீடியோவை பார்க்கணும்னா கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியாது நடராஜா தீர்மானம் பண்ணால் ஒழிய எதுவுமே சாத்தியமாகாது இப்படி சிற்றம்பலத்தில் அதுக்கப்புறம் கதாபிஷேகம் நடக்கும் நடராஜ பெருமானுக்கு இந்த ஆனி மாசம் உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு சாயிரக்ஷை பூஜையில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் இன்றைய தினம் நடக்கும் இன்னைக்கு நம்ம சிதம்பரம் கோவிலில் ஆதி மூலவர் சந்திரமூலீஸ்வரருக்கு ஆறு கால பூஜைகள் வெகு விமர்சையாக நடக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவகாமி அம்மை சமயத்த நடராஜருக்கு பதினாறு வகை தீபங்களால் ஆராதனை நடக்கும் அடுத்த நாள் நாளைக்கு விளையாட்டி உற்சவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடியிறக்கம் கண்டு விழா முடியும் இப்படி ஆணி உத்தரம் அப்படின்னா காண கண்கொள்ளா காட்சி இந்த திருக்காட்சியை நாம எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்போம் நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா சிவராஜா சிவகாமி சுந்தர நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா தென்னாடுடைய சிவனே போற்றி தென் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி I <laughs>